ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாம் பாட்டு. அகர முதலென உரைசை ஐம்பத்தொரட்சரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனி பொருளை எப்பொருளும் மாயே.
அகர முதல் என உரை ஐம்பத்தொரட்சரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனி பொருளை எப்பொருளுமாய.
அறிவை அறிப்பவரறி இன்பம் துரிய முடிவையடு நடு முடிவில் துங்கம் தனை சிறிய அணுவை அணுவினில் மலமும் நெஞ்சும் குணத்ரயமும் அற்ற தொரு காலம்.
அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனை துரிய முடிவை அடி நடு முடிவு துங்கந்தனை சிறிய அணுவை அணுவினின் மலமும் நெஞ்சும் குணத்ரயமும் அற்றதொரு காலம்.
நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு கூரை மொழி வர நீரைந்தெங்கும் நீர்ப்பதனை நிகர்பரவ அரிய தெய்வி சும்பின் புரத்ரயம் எரேத்த பெருமானும்.
நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றன் இருப்பதனை நிறைவு ஒளிவர நிறைந்தெங்கும் நேர்பயனை மிக பகர அரிய புராஜயம் பெருமானும்.
நிருப குருபர குமர என்றென்று பக்தி கொடு பரவருளிய மௌன மந்திரம் தன்னை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும்படி கிணைதுணர்த்தி அருள்வாயே.
நிருபகுருபர குமர என்று பக்தி கொடு வரவருளிய மௌன மந்திரத்தை பழைய நினது வழி அடிமையும் நிறங்கும் வழி உணர்த்தி அருள்வாயே. தகு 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 திகு திகு டி டி கு டி டி கு டி கு
தகுத கண கண ஜகுதந்தம் தரி தகோ தத்த தகோ தீ.
தக தக தன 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 டு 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 டு
முகுமகன கதிரமுதிரந்தம் விலஜனிமி அழகு கரணமி உலகெங்கும் பிரமீகனட முதுகு பைரவர் பகுரி கொண்டின் களத்தில் ஒரு கோடி முதுகழுகி கோடி கருடனங்கம் வர குருதி
அதிபரித
புரசதிர பெருமாளே இகழுபடி வினை முடிவில் ஒன்றும் இருப்பதனை நிறைவு குறை ஒழிவத நிறைந்தெங்கு நேர்வதனை மிக பகர அரியதே புலத்திரயம் எரித்த பெருமானோ நிருப குரு பர குமர பக்தி கொடி பரவருளிய மௌன மந்தனை பழைய நினது வழி அடிமையும் திறங்கும் வழி உணர்த்தி அருள்வாயே உணர்த்தி அருள்வாயே உணர்த்தி அருள்வாயே.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நாலு. அகர முதலென உரைசெய் பொது திருப்புகழ். அகர முதலென உரைசெய் ஐம்பத்தோரட்சரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனிப்பொருளை எப்பொருளுமாய. அகரம் முதல் எழுத்தாகக் கூறப்படும் ஐம்பத்தொரு அட்சரங்களையும் அகில கலைகளும் சகல கலைகளையும் அறுபத்தி நான்கு கலைகளையும் பலவகைய உண்மைப் பொருட்களையும் எண்ணறிய மறைப்பொருள்களையும் தனக்குள் அடக்கிக் கொண்டிருக்கும் ஒப்பற்ற பொருளை எல்லா பொருள்களுமாய் விளங்கும் அறிவை அறிபவர் அறியும் இன்பம்தனை துரிய முடிவை அடி நடு முடிவில் துங்கம்தனை சிறிய அணுவை அணுவினின் மலமு நெஞ்சுங் குணத்ரயமும் மற்றதொரு காலம். அறிவை ஞான நிலையை அறிந்தவர்கள் அறிந்து அனுபவிக்கும் இன்பப் பொருளை துரிய முடிவை யோகியர் தன்மயமாய் நிற்கும் உயர்நிலையிலே விளங்கும் முடிவுப் பொருளை அடி நடு முடிவு இம்மூன்றும் இல்லாத துங்கம்தனை உயர் பொருளை சிறிய அணுவை அணுவினின் சிறிய அணுவினின் அணுவை சிறிய அணுவுக்கும் அணுவாய் விளங்கும் பொருளை மலமும் நெஞ்சும் குணத்ரயமும் அற்றதொரு காலம். ஆணவம் கன்மம் மாயை எனப்படும் மும்மலங்கள், மனம் புத்தி அகங்காரம் சித்தம் ஆகிய கரணங்கள், சத்வம் ராஜதம் தாமதம் எனப்படும் முக்குணங்கள் இவைகள் பலவும் அற்ற நீங்கின ஒரு காலத்தில் ஒரு கால நிலையில் நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறைவு ஒழிவர நிறைந்தெங்கு நிற்பதனை நிகர்பகர அரியதை விசும்பின் புறத்ரயம் எரித்த பெருமானும். நிகழும் விளங்குவதான வடிவினை ஸ்வரூபத்தை முடிவில் யுகாந்த காலத்திலே முடிவு பொருளாய் ஒன்று என்று இருப்பதனை திகழும் பொருளை நிறைவு குறைவு நிறைந்தது குறைந்தது நீங்கும் தன்மையுடையது என்னும் சப்தமே இல்லாது நிறைபொருளாய் எங்கும் நிற்கும் பொருளை நிகர் அதற்கு இணை இகுதென்று பகர அரியதை சொல்லுவதற்கு அரியதாய் சொல்லுவதற்கு இல்லை என திகழும் பொருளை விசும்பின் ஆகாயத்திலே பறந்து திரிந்த புறத்திரயம் முப்புறங்களை எரித்த பெருமானும் சிரித்து எரித்த பெருமான் சிவனார் உன்னை நிருப குருபர குமரா என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரம் தனை பழைய நினது வழியடிமையும் விளங்கும்படிக்கினிது உணர்த்தி அருள்வாயே. நிருப அரசே, குருமூர்த்தியே, குமரமூர்த்தியே என்றென்றெல்லாம் பக்தியுடனே போற்றின பொழுது நீ அருளிய அவருக்கு நீ உபதேசித்தருளின மௌன மந்திரம் தனை மௌன உபதேச மந்திரத்தை பழைய நினது நினது பழைய உன்னுடைய பழைய வழி அடிமையாகிய அடியேனுக்கும் விளக்கம் தரும் வகையிலே இனிமை தரும் வகையிலே உணர்த்தி அருள்வாயே, உபதேசித்து அருள் புரிவாயாக. தகு தகுகு தகு தகுகு தந்தந்த குத்ததுகு டிகு டிகுகு டிகு டிகுகு டிண்டிண்டி குக்குடிகு தகுதகென கணசகுத தந்தந்தெரித்தகுத தத்ததுகு தீதோ தனதனன தனதனன தந்தந்தனத்ததன டுடுடுடு டுடுடுடுடு டுண்டுண்டு டுடுடு தரரர ரிரிரிரி என்றென்று இடக்கையும் உடுக்கையும் இவ்யாவும். தகு தகுகு என்றெல்லாம் பலமுறை இடக்கை என்னும் வாத்தியமும் உடுக்கை வாத்தியமும் பிற எல்லா வாத்தியங்களும் மொகுமொகென அதிர முதிர் அண்டம் பிளக்க நிமிர் அலகை கரணம் இட உலகெங்கும் பிரமிக்க நடமுடுகு பைரவர் பௌரி கொண்டின்புற படுகளத்தில் ஒரு கோடி. மொகு மொகு என்னும் பேரொலியுடன் அதிர்ச்சியுற முழங்க பழமையாயுள்ள அண்டங்களெல்லாம் அந்த அதிர்ச்சியால் பிளவுபட்டு வெடிக்க நிமிர்ந்து நின்று அலகை பேய்க்கூட்டங்கள் கரணமிட கூத்து வகைகளை ஆட உலகு எங்கும் பிரமிக்க உலகத்தில் உள்ள எல்லோரும் திகைத்து மயங்க நடமுடுகு பைரவர் நடன வேகத்திலே புரியும் பைரவ மூர்த்திகள் பவுரி கொண்டு மண்டலமிட்டு கூத்தாடி மகிழ அசுரர்கள் படு இறந்து படுகின்ற போர்க்களத்திலே ஒரு கோடிக்கணக்கான முதுகழுகு கொடி கருடன் அங்கம் போற குருதி நதி பெருக வெகுமுக கவந்தங்கள் நிறுத்தமிட முரசதிர நிசிசரரை வென்று இந்திரர் கரசளித்த பெருமாளே.
வயது முதிர்ந்த கழுகுகளும் கொடி காக்கைகளும் கருடன் பருந்தாகிய பறவைகளும் அங்கம் பிணங்களின் அங்கங்களை கொத்தி தாக்க, குருதி நதி பெருக, இரத்த ஆறு வெள்ளம் பெருக, வெகுமுக கவந்தங்கள் பலவகையான தலையற்ற உடல்கள் கூத்தாட, முரசுவாத்தியம் பேரொலி எழுப்ப, அசுரர்களை ஜெயித்து தேவேந்திரனுக்கு விண்ணுலக ஆட்சியை தந்த பெருமாளே, சிவபெருமானுக்கு நீ உபதேசித்தருளின மௌன உபதேச மந்திரத்தை உனது பழைய வழியடிமையாகிய அடியேனுக்கும் விளக்கம் தரும் வகையிலே, இனிமை தரும் வகையிலே உபதேசித்து அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.